மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்னடா தம்பி பாட்டு பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்ச வாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

பேர் செவந்த அழகன் சுத்துற மாதிரி கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு அக்கா கையவரை பிடிச்சிட்டாரு படைக்கு போட்ட வேண்டியதான் என்ன ஜான் போடுற எங்க ஊர்ல ஓ ஊருக்கு ஒரு முளம் இருக்குதா ஆமா பூயா இருக்கு மகாலட்சுமிக்கு

இனிமே நீங்க ஒண்ணு சொல்ல வேண்டாம் தம்பி பாத்திரக்கிட்ட வச்சிருக்காராம் பெரிய ஆளு தான் அமைக்கிற மேமே பாத்திரம் இனிமே நீங்க ஒண்ணு சொல்ல வேண்டாம் நீங்க என்ன வியாபாரம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு ஒரு சைடு அடிக்கிறேன் இப்படி அடிக்கிட்டு வருமுங்க ஏ கண்டிப்பா கைப்பட்டது அப்படி வந்துருச்சு உங்களுக்கு என்ன கண்ணி போட்டு கைய புடிச்சுள்ள எனக்கு இப்படி ஆயிடுச்சு இல்ல வைத்த கொண்டு வந்துறேன் பரதேசி இந்த இழவு கட்ட விட்டு போறேன் அப்பா ஊரு பேர் சொன்ன நான் உசார் ஆயிருக்க கூடாதா சாவடிச்சாம்பட்டின்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராகிருக்கணும் ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன் இவளுக்கு எப்ப கண்ணி கழியிறது அது வரைக்கும் நான் உட்கார்ந்து சேர்ந்து என்ன கழிய வச்சிருவாங்க நான் ஓடி போயிடுறேன் எங்க ஓடுறீங்க உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது அதான் பாக்க வந்த அந்த வயித்தா குட்டின்னு தெரியல பாக்க உட்கார் உட்கார் அய்யய்யோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா எரிச்சிடலாமா சும்மா இருப்ப அதோட மிளகாய் சேர்த்து கொண்டுட்டு வாரி என்ன இது சைக்கிள் இது காத்து அடிக்குது ஆஹ்

உன் வெட்டி உன் கையினால சுத்து செஞ்சு உன் கையினால இந்த மசாலாவை தடவி உன் கையினால குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா எடுத்து லபக்கு லபக்கு உள்ள விட்டுக்குவே என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்க அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்குள்ள என்னன்னு நமக்குள்ள என்னவா இவன் என்ன தூயணும்னாடா மக நீ நல்லா வரிசை கழுவி போடு மக

பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ ஈயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு ஈயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும் அண்டா என்ன சைஸுங்க இந்த தம்பி சைஸ் வச்சுருங்க இவன் சைஸுங்களா பெரிய அண்டா அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க மூணு அண்டாவுக்கு ஐயோ மூணு அண்டாவா அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க

இப்ப அண்டா வரப்போகுது இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு பூசினது இல்ல நான் அண்டாவுக்குள்ள ஈய தெரிஞ்சுட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும் நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும் ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னையா அது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர இத பூசு

பாரதேசி நாய வீட்டில் திங்கருக்கு சோறு இருக்காடா இல்லீங்க அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணு இங்க எதுக்குடா வந்த டீ சாப்பிட பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க என்னடா தொண்ணூறு பைசா தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்து வாடா இனிமே நீ எல்லாம் டீ கிட்ட பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடு போடா குடிதா

நாளைக்கு எல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா கண் வைக்காதீங்க அப்புறம் கண்ணி கலியா சொல்லிடுறேன் என்னடா எப்ப பார்த்தாலும் சொல்றேன் அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா சொல்றேன் கழிச்சேன் ரெண்டு சட்டிக்கிறேன்

நூறு தடவை சாரு சாருங்கிறிய அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான் கொடுக்கணும் ரெண்டு ஒண்ணு தெரிஞ்சாங்க உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடா நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்படையர் பையன் கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிட அப்ப நாங்க தான் சாப்பிட மாதல்ல Est marriages fitz நல்ல யோகமட அந்த மன மகள் தான் நேரம் பொதுமக்கிழக்கு நல்ல யோக மட அந்த மன மகள் தான் வந்த நேரம் போர் இருப்பா இருப்பா குளிரோடைய நடப்பா நடப்பாப்பா அவன்

நீங்க நல்ல பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார்

ஐயோ ஏன்னா நடிக்கிறீங்க வயசு பண்ணு வந்தா முத்தமா இருக்கிற முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்தம் கேட்ட மூஞ்சி பண்ணிடுறேன் செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி ஏதாவது பேசலாம் பொண்டாட்டியா நீ நடந்துக்கிறியா உங்ககிட்ட பேசல தயாரா இல்ல மீன் வாட தாங்க முடியல அந்த புடவை அவத்து விட்டு கடாசிட்டி ஒரு நல்ல காலேஜ் கேளா பார்த்து கரெக்டா கட்டி வைக்கறானு சொன்னேன் கேட்டாங்களா இவள புடிச்சு என் தலையில அமிக்கிட்டானுங்க ஆமாயா ஏ பேச மாட்ட மீன் உனக்கு இப்ப நாரத செய்யோ என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டுர்க்க பரட்டும் பேசிக்கிறேன் ஓ அப்பா வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்து எடுத்து சண்டை போட்டு சுடக்கட்டி சுடக்கட்டினு ஜெயிச்சிருவாரு மகம் இப்ப பிச்சைக்காரன் ஆகி எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சீங்களா என்னது வீடு இந்த நாத்துனாருது மாப்பிள்ளை இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு போய கண்ணாடி கீழே போட்டானா மாமா ஆஹ் மாமா உங்கள பத்தி அம்மா ரொம்ப பெருமையா பேசிட்டு மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவுர படம் எடுத்த புருடீசரி பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் இயர்த்த பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆஹ் நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சித்தான் என்ன பத்து இருக்கேன் அதை தான் நீ செஞ்சிருக்கேன்

இப்ப நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேட்க நீ யாரையா அவளை கட்டி சும்மாதானே என்ன கட்டிக்கு சொல்லி அழற உனக்கு நிறைய சொல்லணுமா கம்பியை புடிச்சா எழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க உனக்கு என்ன எழுக்குது அந்த பூக்காரி எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் என்ன போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதே தான் நான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி மாமா அந்த பூக்காரி கணத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல கீ சொடலை இல்ல இவதான் பூக்காரியா மடக்கிறேன்

இருக்க கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன் கல்யாணம் ஆறாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு அஞ்சு ரூபா கொடுப்பேன் அந்த வேஸ்ட் இவனுக்கு பல்லு பருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே அவன் எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியான்னு போட்டு நானும் கண்ணி கழியாத பையன்தான் அப்ப எத்தனை முழை போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போற வேலை எல்லாம் எங்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் சாருக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான எழுச்ச வேணா அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாணம் கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா சில்றேன் இல்லையே நான் யார்ட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸா வச்சுக்க

என் வீட்டுல வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ள சொந்த கொண்டாடுறேன் எங்கயோ திருவிழாவில் முட்டாய் வைக்கிற மாதிரி குழாய மாட்டி வந்து நிற்கிறேன் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலையாடா என்ன பூக்கடல வியாபாரம் மாதிரியா மாலை உனக்கு கொண்டு இவன் கொண்டு மாட்டி வந்து யாரு என் புருஷ என்ன புருஷனா ஆமா இத பாத்தியா பாத்திய மாமா பாவி நீ கிழவனா ஆமா என் மக வாழ்க்கையை தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இவன் உனக்கு மாமியா இவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க இவன் மாமியாரா அது மாமியாரா மாமியாராயிருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ காலைல நான் விழ மாட்டேன் இவன் ஒரு இளவ கிடாக்கி இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழட்டி விடுறதுக்காக தான் நான் உன்கிட்ட சேரஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ காலைல நீ விழுந்து இந்த ஆயிரம் ரூபா மொய் இத வச்சு வாழ்ந்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அப்புறம் கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது இந்த இந்த ஆயர் ரூபா வாங்கிட்டு தாழைய கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ தாரியா நீ கேமலோ குமரணும்

எல்லாரும் சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு ஏன் பூசறது இப்ப நான் இல்லையா இல்ல கும் இருக்குது